அப்ப நீரு கையிலே தப்பாகுமா தள்ளி நடக்கையிலே முருகா. சுத்திட்டு திரியும் முறுக்குத்தனம் மூச்சுக்கு முன்னூறு முருகமானோ. அப்ப நீரு கையிலே தப்பாகுமா தள்ளி நடக்கையிலே முருகா.
ஏங்க
வெட்டி ஓடுது சுட்டித்தனம் கட்டி காக்குது முருகமானோ.
ஏ ஏங்க இவர ராசமல
என்ன டீ, நான் முருகர் பாட்டு பாடும்போது நீ குறுக்க வராத குறுக்க வராதுன்னு சொல்லுதனா? சிவ பூஜையில என்னவோ வந்து குறுக்க நின்ன மாதிரி பாடும்போது குறுக்க குறுக்க நின்னங்க நன்னங்கன்னு என்னத்துக்கு?
கத்தாதியோ, நாங்க சுவாசிய பார்த்துட்டு வரேன். ஒரு ஜாதகம் பார்க்கணும், சுவாசியக்காரரை பார்த்துட்டு வரேன்.
இடி சுவாசியம் கீசியம் இதெல்லாம் என்னத்துக்கு டி? முருகான்னு மூணு பட்டைய போட்டோமா அவரு காலடியில போய் கடந்தோமான்னு கடப்போம். வந்த போனது எல்லாம் போவும். இதை விட்டுக்கிட்டு சுவாசிக்காரரை தேடி போறா யாருக்கு?
உமக்கு சுவாசியத்தை பத்தி என்னத்த தெரியும்? வீட்டுக்குள்ள இருந்து அவஸ்தைப்பட எனக்கு தான் அதோட அருமை தெரியும். நீ ரொம்ப வேலையை பார்த்துட்டு இரியும், நான் போய் பார்த்துட்டு வரேன். உம்ம ஜாதகத்தை தான் எடுத்துக்கிட்டு போறேன். நேரம் நேரம் எப்படி இருக்கு? ஒரு பத்து பைசா சேர்த்துக்கிட்டு ரெண்டு பொட்டச்சியில கரணி மித்தணும். ஒண்ணும் இல்ல, வாழ்க்கைன்னு எப்படி போகும்னு தெரியாது. அவரை போய் பார்த்துட்டு வரேன்.
எரு எனக்குள்ளதை எடுத்துட்டு போறதுல எவனோ ஒருத்தன் என்னத்தையோ சொன்னான்னு சொல்லி என்கிட்ட கடந்து ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். போ போயிட்டு சீக்கிரம் வா.
பேசாம கடையும்.
சுவாசமின்றி தவிக்கிறேனே உன ஐயோ சி சவ முருகா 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 மன்னிச்சிரியா மன்னிச்சிரியா, தெரியாம தெரியாம. அப்பா முருகா அருளை தருக.
ஆமாட்டி சரி இல்லாம உன்னைய கூட்டு போனா எனக்கே ஒரு பெரிய கண்டம் கரண்ட் மூலமா வரும்னு சொன்னாரு. வந்து விடல, வந்து ஆஸ்பத்திரியில போய் கலந்தோம்ல. அதான் நீ வா, என்ன ஏதுன்னு பாப்போம். பேசாம இருட்டி, பஸ் வருவான்னு பாரு.
நீங்க சரியான ஆளுதாச்சி. நல்ல வேலைக்கு ஒத்து நிமிஷத்துல மாட்ட பார்த்தோம். வாரேன்னு சொல்லிட்டு நீங்க ஓடியாச்சு. நானும் பத்திரலேக்க கீதக்க மூணு பேரும் கொட்டு தாம்பளம்லாம் அடிச்சுக்கிட்டு போயிருக்கோம் அவளை பார்க்கறதுக்கு.
ஏடி நான் வரதுக்கு தான் மட்டும் வந்தேன். அதுக்கு முன்னாடி ஏடி நல்ல வேலைக்கு அவ சாவலொட்டி செத்துருந்தானே ஆக்குது நிலைமைய நினைச்சு பாரு. அம்மா நான் செயலி இருக்கலாம் போக மாட்டேன், போற வழியில மண்டையை போட்டுருவாங்க கேட்டி. அந்த வாழ்க்கை எவனால வாழ கழியும்? யாருமே சரியில்லை. சான் சுவாசியம் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பி இருக்க பத்து நாள் வந்து ஓடிடுவேன்.
ம், சுவாசியம் பார்க்கணும். உங்க வாயையும் கையையும் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தேல நேத்து அப்படி நடந்திருக்குமாங்கும். சுவாசியத்தை பத்தி இப்ப என்ன செய்ய போறிய?
ஏடி அப்படி சொல்லாதியாட்டி. வேற என்ன செஞ்சு தொலைக்கு சாவு அவன் மேல அவ்வளவு கோவம் வருது. சரி சுவாசப்பா வயசாகவும் இல்ல, பார்த்துட்டு வாரேன். எத்தனை வயசு வரைக்கும் தாங்கும் எடுக்கும்னு கேட்டுட்டு வாரேன். சே வயசான காலத்துல எவன் நம்மளை பாப்பா, நம்ம இதை நம்ம தான் பார்த்துக்கிடணும். எல்லாம் ஒரு பயன்தான். சுவாசம் பார்த்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏச்சி போவோமா? எவ்வளவு நேரம் மட்டும் இங்கே உட்காந்துருக்கீங்க, வா. நான் என்ன செய்யறதுக்கு வீட்டுல உள்ளவையெல்லாம் சமாளிச்சுட்டு வராண்டாமா. அவருக்கு ஜோசியனாலே பிடிக்காது. அதான் ஆட்டோக்கு சொல்லியிருக்கேன், ஆட்டோல போயிருவோம், சல்லுன்னு போயிருவோம். நேரம் ஆயிட்டு நாங்க கூட்டம் வந்துருமா, அப்புறம் பிடிக்க முடியாதான். என்ன வள்ளி, நீ வாரியா ஜோசியம் பக்கத்துக்கு? உனக்கு தான் வீட்டுல அடி இடிமா இருக்குல்ல, வா வந்து உன் மாப்பிளைக்கு என்னன்னு கேளு.
இல்லக்கா, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லக்கா.
நம்பிக்கை இல்லையா? ஏன் எப்படி?
ஆமாச்சி, நம்பிக்கை இல்லாச்சி. ஒருக்கு சுவாசியம் பார்க்க போனேன். என் மாமியாருக்கு தான் கேட்டேன். சரி போட்டு அதை போட்டு கிளறிக்கிட்டு அப்புறம் ஊர்ல உள்ளவி எல்லாம் என்னைய போட்டு அறுத்து கிளிப்பாவ. வேண்டாம், என் மாமியார் எப்போ ஆளு இதாகும், எனக்கு வீட்டில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குன்னு கேட்டேன். அவரு ஒரு பரிகாரம் செய்யுங்க, எல்லாம் சரியாயிருந்தாரு. நானும் பரிகாரத்தை செஞ்சேன். அவன் கிளவி நான் அது போக்கில் தானே தெரியுது. எங்கள் வீட்டில் அடியும் வருது. அதனால அது வந்து சுவாசியத்தை நம்ப மாட்டேன்.
அட பியாய் எடுப்பல இதுக்கெல்லாம் மாட்டி போய் ஜோசியம் பாப்பா. நீ ஜோசியம் பார்க்காமல இரு, மரியாதையே கட்டு போடுவா. ஏ பத்திராளி, நீ வாட்டி போக நேராவு. ஏ வள்ளி, பிள்ளைகளும் வீட்ல இருக்கு, ஒரு கண்ணு அவனை போய் பாத்துக்கோன.
சரிக்கா சரிக்கா.
யாச்சி ஆளுவ யாரும் இல்ல, வாங்க. யாச்சி இவர் ஏன் மட்டும் இப்படி இதுல உட்கார்ந்திருக்காரு? இவரா தோசைக்காரரு? ஆமாச்சி, மரத்தடி மாதவன் ஜோசியம் இவர்தான். இவர் மரத்தடியிலே இருப்பாராச்சி, எப்பவுமே தியானம் பண்ணிட்டே இருப்பாரா. இவர் சொல்லுக ஒவ்வொன்னும் தெய்வ வாக்கா. ஷாவா அப்படியாட்டி இந்த மனுஷனை இன்னும் நான் காணாம இருந்திருக்கனே. வா வா, சொட்டைக்கு என்னன்னு கேட்போம். அவர் இருப்பாரா மண்டையா போட்டு வரான்னு பாப்போம்.
இனிதே நடக்கட்டும் இன்ப வாழ்க்கை. சாமி, என்னால முடிஞ்ச தச்சனை வச்சுக்கோங்க. உட்காருங்கம்மா, உட்காருங்க.
எதுக்குன்னு தெரியலையா, ஜோசியம் பக்கம் வந்திருப்பாளோ. நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத பொழப்பு. வா, நம்ம கூட பாத்துட்டு கிளம்புவோம். உள் பாக்கெட்ல தான் வச்சிருக்க லட்சுமி, வா. பத்து நாள் லட்சுமி இருக்கு. ஆச்சி பேசாம இருங்க ஆச்சி. ஐயா, மாப்பிள்ளைக்கு தான் பார்க்க வந்திருக்கேன், சாதகம் தாங்க.
பேரு ராசமலையம்மா. சரி சரி சரி. ராகு கேது நடுவுல பாதை, பாதையில ஓட, ஓடையில எதுக்கு இந்த ஜாடை? ம், ராசமலை. ம், உங்க கணவர் அம்மா கூட பிறந்தது ஒரு பொம்பளை இருக்கும். பொம்பளை வாய்க்கு வாய் வாயி.
ஆமாங்க ஐயா, ஆமா ஆமா ஆமா. வாய்க்கு வாய் வாய் தான் இருக்கும், வாய்க்கு வாய் மூக்கா இருக்கும். அடுத்து சொல்லும் கதட்டு வாருமையா. சும்மா இருங்காச்சி. ஆமையா, வாயினா வாய், அவர்கிட்ட கொடுத்துட்டு தப்பிக்க முடியாத அளவு வாய். இந்த மனுஷனை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்களா. பொழப்பெல்லாம் கிளியோ கிளின்னு கிழிஞ்சு தொங்குவியா. நீ சும்மா இருக்க, அவர் சொல்லுவார், அதுக்கு தானே பைசா கொடுப்பான். நீங்க சொல்லுங்கண்ணே.
பாட்டி கொஞ்சம் சும்மா இருங்க பாட்டி. அப்பா அம்மா, இவருக்கு வந்து வெளிநாட்டு சாதகம்.
வெளிநாட்டுக்கா? அங்க போறதுக்கு இங்கெல்லாம் குப்பை வெட்டிட்டு கிடக்காரு. நீ சும்மா இருக்கு.
ஏம்மா கதையை கேளுங்கம்மா. வெளிநாட்டு சாதகம், ஆனா வெளிநாட்டு வாய்ப்பு இல்ல. மனுஷன் இப்போ நாயா பேயா உழைக்காரு, கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ரெண்டு பொட்டை பிள்ளைகளும் இருக்குமே. ரெண்டு பொட்டை பிள்ளைகளும் கரை சேர்க்க முன்னாடி தலை வலிக்குமே.
எங்களுக்கு தான் தலைவலி, அவளுக்கு என்ன தலைவலி?
சும்மா இரு லட்சுமி.
ஆமாங்க ஐயா, தலைவலின்னா தலைவலி. அந்த கழுதையில கூட அறிவில்லாத மாதிரி வளருதுவா. அப்ப வீட்டாளுவ மாதிரி வளருதுவா, கொஞ்சம் கூட அறிவு கிடையாது ஐயா.
ம், அப்படிதானே இருக்கும், ரத்த பாசம் விடாதுல்ல. சரிம்மா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மாப்பிள்ளைக்கு கொணாதிசயம் எப்படி ரொம்ப உழுவாரும்மா. பொம்பளையில உதவின்னு கேட்ட தானா முன் வந்து செய்யற தங்கமான மனசுதான் இந்த மனசு.
பொம்பளைகளுக்கு செய்வாரா? அவன் வீட்டுக்கே அஞ்சு பைசா உதவ மாட்டாரு. வேற அடுத்த வீட்டு பொம்பளைகளுக்கா செஞ்சுட்டு கிடக்காரு. வீணா போன மனுஷன் இருக்கு அவருக்கு. வேற என்னையா சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா, ஏதாவது நாலஞ்சு வார்த்தை சொல்லுங்கய்யா, அவரை கண்டிச்சு வச்சுக்கிடுவோம்ல.
வேற பண கஷ்டம் உங்களுக்கு வராதுமா. அதுக்கு என்னென்ன ஏற்பாடு உண்டோ எல்லாமே அவர் செய்வாரு. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
என்னத்தை ஏற்பாடு செஞ்சாரு? இல்லையா, அவர் பணம் பத்து பைசா வீட்டுக்கு தரதுக்கு மடிப்பாரு. இவர் எங்க கொண்டு பியாதியில போவானா? வீணா போன மனுஷன் எனக்கு ஒத்த ரூபா தராம எங்க கொண்டு சேர்த்து வச்சு எவ்வளவு தாண்டி கொடுக்கறதுக்கு வச்சிருக்காரு? வேற என்னையா இருக்குது? ஐயோ,
ஏம்மா சொல்லது எப்படின்னா, அவர் வந்து சேர்த்து வைப்பாரு, அதுக்குன்னு சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லி நீங்க சண்டை போடாதீங்க.
அவன் சேர்த்து வச்சிருப்பான். அவன் இவ்வளவு வாய் பேசுகாம அவன் சேர்த்து வச்சிருப்பான். பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்காம எவளுக்கு கொண்டு கொடுக்க அவன் சேர்த்து வச்சிருக்கான். அது அது எதுவும் தோசத்தை தெரியுமா? வேற ஏதாவது பொம்பளைகளுக்கு கொடுக்கானா? எந்த தெருவுக்காரி, எந்த ஊருக்காரி, பியாரு என்ன, எப்படி இருப்பா, சைஸ் எல்லாம் தெரியுமா என் தோசத்துல?
ஏம்மா அதெல்லாம் இல்லம்மா, அப்படியெல்லாம் கணிக்க முடியுமாம்மா? மத்தபடி ஆளு தங்கமான மனுஷன்தான். வேற ஏதாச்சும் ஜாதகம் இருக்காமா?
என்னத்த தங்கமான மனுஷன், எவளுக்கோ கொண்டு செய்யாரா, எவளுக்கோ சேர்த்து வைக்காரா. என்னத்த தங்கமான மனுஷன். போதுயா போதும், அவ்வளவுதான். ஏச்சு நீங்க பாக்கின பாருங்க, நீங்க வீட்டுல போய் குடுக்க கொடையில அவருக்கு கொண்ட முடியெல்லாம் அறுத்து எறிய.
இதுக்கா பார்க்கணும். ம், பேர் என்ன?
பியார் பியார் ஊட்ட பியார் பியார் வச்சுக்கிட்டு நான் என்னத்த செய்யறதுக்கு? அவர் பியார் வேண்டாம். அவரை நாங்கள் சொட்ட சொட்டன்னு செல்லமா கூப்பிடுவான். செல்லம் ஒன்றுதான் அவருக்கு ஓட்டை. பார்த்து சொல்ல, அவருக்கு வயசாயிட்டு இன்னும் எத்தனை வருஷ காலம் இருந்து என் உயிரை எடுப்பாரு. இதை பார்த்து சொல்லையா.
ஆளுக்கு ஆயுசு கெட்டில்லம்மா, அவரு இருப்பாரு இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு.
இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு இருப்பாரா தாத்தா? இப்பமே தாக்கு பிடிக்க முடியல, இன்னும் பதினஞ்சு வருஷம் இருந்து என்ன செய்ய போறாரு?
சரிதான், இதுக்கு குடிச்சு குடிச்சு உள்ள அவ்வளவு வெந்து பேருக்கு பதினஞ்சு வருஷம் இருப்பாருன்னு சொல்லுதேடா. என்ன கேரண்டி? கேரண்டியை தாருமா? இங்கே லட்சுமி, நீ சும்மா இருக்கே, இல்லைன்னா எதிர்த்து போட்டுமா? உங்க ஊரான ஊருக்கு வந்து இங்கேயும் சண்டை போடலாம் நிக்கியா? இவ ஒரு மனுஷன், இவளையும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தூக்கிக்கிட்டு திரிய.
ஏம்மா எல்லாத்தையும் பார்த்து சொல்லதுக்கு நான் கடவுள் இல்லம்மா, நான் சோசியம். ராகு கேது பார்த்து ராகு கேது செவ்வாய் புதன்ல என்னெல்லாம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவேன். அவருக்கு ஆயுசு கெட்டி அவருக்கு முன்னாடி நீங்க ஜோலி முடிஞ்சு.
ஏன் பேக் எடுப்பானா? அவருக்கு முன்னாடி நான் தொட்டு போயிட்டா அந்த மனுஷனை எவன் பாப்பான்? குடிச்சாலும் கொண்டாடினாலும் என் புருஷன்ல அவரு. சவத்து மூஞ்சி. ஆமா ஐயா, அப்படி அவரால இருக்க முடியாது. பேசாம அவரு செத்ததுக்கு அப்புறம் நான் சாவ மாதிரி ஏதாவது சுவாசத்துல செய்ய முடியும்னு சொல்லுங்க. அந்த பரிகார கிரியார ஏதாவது செஞ்சுக்கலையே.
விதியை எப்படிம்மா நான் மாத்த முடியும்? விதி விதியோடு தான் சேரும்.
ரொம்ப நல்லது, வந்ததுக்கு தலைவலி தான் மிச்சம்.
போதியா போது போது. அவர் ஆயுசு கெட்டுன்னு சொன்னதே எனக்கு பாதி வயிறு நிறைஞ்சு போச்சு. இதுக்கு மேல அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட விரும்பல. ஆமா, குறிச்சனை எவ்வளவு வைக்கணும்?
கைக்கு வந்தது காணிக்க, வச்சுக்கிட்டு கிளம்புங்க. அவங்கவுங்க மனசுப்படி எவ்வளவு வைக்கணுமோ வைங்க.
ரொம்ப நன்றி ஐயா, வந்ததுக்கு வாய்க்கரிசி மட்டும்தான் போடல. போயிட்டு வரோம்.
இவ்வளவுதான் இருக்கு, வச்சிருக்க, எடுத்துக்கிடுங்க மனசார. எல்லாம் நல்லதே நடக்கட்டும்னு நினைச்சுக்கிடுங்க.
வாங்கம்மா, மறுபடியும் வாங்க.
ஒருக்க வந்ததுக்கே எங்க கதங்கதன் ஆகுது. ஏதாச்சும் சீக்கிரம் வாங்க, அவருக்கு இன்னைக்கு குடுக்க குடல தெரியும்.
இந்த மாயத்துக்கு தான் உடனே சுவாசம் பார்க்காதுன்னு சொன்ன கேட்காளா?
அடுத்தாள் வாங்கம்மா.
இந்த சிரிக்கி லட்சுமி வேற போறா. மூணு நாளைக்கு முன்னாடி மூக்க பத்தி மூச்சடிக்க வச்சது யாருன்னு சுவாசத்துல தெரிஞ்சு சங்கு தான் எனக்கு. பத்ராளி சீக்கிரம் பாட்டி.